சுந்தரகாண்டத்தை படிப்பதனால் கடவுளை விரைவாக நெருங்கும் சூழலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மனதைரியம் அதிகரிக்கும். நமது கவலையெல்லாம் பறந்து போகும். நாம் நினைக்கும் குறிக்கோளை விரைவாக அடையச் செய்யும். நமது பாவங்கள் நீங்கும். ஃப்ரெண்ட்ஸ், sundarakandam படித்தாலோ இல்லை கேட்டாலோ மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும், நமக்கும் பல கோடி நன்மைகள் வந்து சேரும். இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. sundarakandam கேட்டதையும் கொடுக்கும், பல கோடி புண்ணியத்தையும் தரும் sundarakandam. அனுமனின் வீரத்தை பற்றி சொல்லும் sundarakandam. கம்பராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், sundarakandam, யுத்த காண்டம் என்று 6 காண்டங்கள் உள்ளது. இதில் sundarakandam மட்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இதில் நம் ஆஞ்சநேயரின் லீலைகளை பற்றி தான் முழுக்க முழுக்க கம்பர் சொல்லியிருக்கிறார். ராமாயணத்தில் பெரிய திருப்பம் வருவதற்கு காரணமே நம் ஆஞ்சநேயர்தான். இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் நவக்கிரக தோஷம் நீங்கும், ஏழரை சனி அஷ்டம சனி நீங்கி நல்ல காலம் பிறக்கும், நோய் நொடிகளும் நீங்கும், கவலைகள் பறந்து போகும். கணக்கில் அடங்காத பலனை தருவது இந்த sundarakandam. ஆத்ம நம்பிக்கையோடும் மன திருப்தியோடும் சுந்தரகாண்டத்தை படித்தால் அஞ்சலை மைந்தன் ஆஞ்சநேயனைப் போல் எப்போதும் நமக்கு வெற்றியே கிடைக்கும். குளித்துவிட்டு விளக்கேற்றி தினமும் காலையில் அமைதியான சூழலில் மனதை ஒருநிலைப்படுத்தி சுந்தரகாண்டத்தை படிக்க தொடங்கலாம். ராமநவமி அன்று படிக்க தொடங்கினால் முழு பலனையும் அடையலாம். ராமநாமம் உச்சரிக்கும் இடத்தில் எல்லாம் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக வருவார். ஒரு பலகை மீதோ அல்லது சிறிய கோரை பாய் மீதோ அமர்ந்து பாராயணம் செய்யலாம். அனுமனுக்கு சிறிது நெய்வேத்தியமும் படைக்கலாம். முழு அன்போடும் நம்பிக்கையோடும் ராமநாமத்தை உச்சரித்தால் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக வருகை தருவார். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்து வந்தால் பிறக்கப் போகும் குழந்தை தெய்வாம்சமாக பிறக்கும் என்பது நம்பிக்கை. இதோ உங்களுக்காக sundarakandam. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.
சுந்தரகாண்டத்தை முழுமையாக படித்து பலன் பெற முடியாதவர்கள் இந்த பாடலை உச்சரிப்பதன் மூலம் சுந்தரகாண்டத்தை முழுமையாக படித்த பலனை பெற முடியும். 5 நிமிடத்தில் சுந்தரகாண்ட பாடல் இதோ உங்களுக்காக. sundarakandam என்றும் பெயர் சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். sundarakandam என்றும் பெயர் சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைக்கடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சரசையை வெற்றி கண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்புசா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க, வந்தான் துயர் துடைக்க. கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்று கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர், வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனம் மகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் லக்குவணனும் உடன்வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு. அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம்மேல் கரம் குவித்து மனம் போல நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உனை பணிகின்றோம் பலமுறை. ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உனை பணிகின்றோம் பலமுறை.